அஸ்ஸலாமு அலைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரியான சம்மர் கேம்ப்ல உங்களை நேர்ல சந்திச்சு பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கேன். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அதை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த ஆண்டு நேர்ல சந்திக்க முடியாததுக்கு வருத்தமா இருக்கு. அதற்கு காரணம் என்னுடைய உடல்நிலை. இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் கடந்த ரெண்டு வருஷமா பேசின அதே விஷயம்தான், அதனுடைய தொடர்ச்சியா தான் இன்னைக்கு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் இடையிலே ஒரு ஒரு மோதல் ஒன்று உருவாகி இருக்கு. அந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல நான் இப்போ உங்ககிட்ட பேசும்பொழுது நான் பேசக்கூடிய டாபிக் அப்படின்றது ரொம்ப ரெலவெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ நான் பேசக்கூடிய டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் பொய் செய்தி. இன்னைக்கு நம்ம ஊடகங்களை திறந்தாலே வந்து பெரும்பாலும் வந்து அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள்ல பெரும்பாலும் பொய் செய்திகள் தான் இருக்குது அப்படின்றத நம்மால எளிதா புரிந்து கொள்ள முடியுது. யாரால எளிதா புரிந்து கொள்ள முடியுது அப்படின்னா பொது மக்களால, சாதாரண மக்களால இல்லை, அதை பற்றியான புரிதல் இருக்கக்கூடிய நபர்களால அந்த செய்தியை அது ஒரு பொய் செய்தின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா பாவம் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஊடகங்கள்ல சொல்லக்கூடிய, குறிப்பா வந்து ஆங்கில ஊடகங்கள், ஹிந்தி ஊடகங்கள்ல சொல்லக்கூடிய பெரும்பாலான செய்திகளை அவர்கள் நம்பக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. அவர்கள் அதை நம்புவதன் காரணமாகத்தான் இன்னைக்கு இந்திய அளவுல வந்து ஒரு வெறுப்பு உணர்வு அப்படின்றது இஸ்லாமியர்களுக்கு எதிராக, குறிப்பா சிறுபான்மையினருக்கு எதிராக கட்டமைக்கப்பட்டு வருது. அதனுடைய வெளிப்பாடாக தான் இன்னைக்கு பல்வேறு வட இந்திய நகரங்கள்ல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. இதுல இதற்கு பெரும் பங்கு வகிக்க வகிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெறுப்பு பிரச்சாரம், பொய் செய்திகளின் மூலமாக பரப்பக்கூடிய இந்த வெறுப்பு பிரச்சாரம். இந்த வெறுப்பு பிரச்சாரம் தான் இதற்கு காரணமாக இருக்கு. அப்போ பொய் செய்தி அப்படின்றது எவ்வளவு எந்த இடத்துக்கு கொண்டு போய் ஒரு மனுஷனை நிறுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு மனிதனை அவனை ஒரு சக மனிதனாக பார்க்காம, அவனை வந்து ஒரு சக உயிரா பார்க்காம, அவனை வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த நபர், அவர் வந்து எந்த தவறும் செய்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் அந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த நபராக இருந்தாலே போதும், அவர் தவ தவறு செய்யக்கூடியவர், அவர் எனக்கு தீங்கிழைக்கக்கூடிய நபர் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை இன்னைக்கு சாதாரண பொதுமக்கள் மத்தியில வந்து இந்த பொய் செய்திகள் அதன் மூலமாக பரப்பக்கூடிய வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்றது போய் சேர்த்து இருக்கு. அது எவ்வளவு ஆபத்தானதுன்னு பாருங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த மனிதனை வந்து அடித்தே கொலை செய்யக்கூடிய அளவுக்கு வந்து இன்னைக்கு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்குது பல்வேறு இடங்கள்ல. குறிப்பா பாத்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பா பாத்தீங்கன்னா பாஜக ஆளக்கூடிய அந்த மாநிலங்கள், ஏன்னா பாஜகவினுடைய செல்வாக்கு அதிகமா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இது எல்லாமுமே நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ பொய் செய்தி அப்படின்றது எவ்வளவு மோசமான ஒண்ணு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ ஒரு செய்தி தான் ஒரு மனுஷனை வந்து அவனுடைய சிந்தனையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா இருக்கு. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அவன் உட்கார்ந்து பேப்பர் படிக்கணும், உட்கார்ந்து டிவியை பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, இல்லை ரேடியோவை கேட்கணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் கிடையாது. அதன் மூலமா தான் ஒரு நபர் வந்து செய்தியை தெரிஞ்சுக்கிறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல.
இது மூன்று முக்கியமான வழிகள். ஆனா இதை தாண்டி பல்வேறு வகையில அவருக்கு தகவல்கள் வந்து சேருது. இந்த தகவல்கள் தான் செய்தி, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நான் போகிறேன், ஒரு நபரை சந்திக்கிறேன், அந்த நபர் வந்து எனக்கு ஒரு தகவலை சொல்றாரு அப்படின்னா அது என்னுடைய உளவியல் ரீதியா, அதாவது நான் ஒரு முடிவெடுப்பேன் அப்படின்னா அந்த முடிவை இந்த அந்த நபரிடமிருந்து பெற்ற தகவல் அந்த முடிவின் மேலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். இப்போ நீங்க ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கீங்க, உங்க கூட ஒரு படிக்கக்கூடிய ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த இரண்டு பசங்களுக்கு பற்றி அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் வந்து உண்மைக்கு புறம்பான செய்தியை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பா அவன் ரொம்ப மோசமானவன், அவன் கூட சேரக்கூடாது, அவன் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் திருடக்கூடியவன் அப்படின்ற மாதிரியான தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து அவங்க கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நாம அந்த ரெண்டு பசங்களை பற்றியான என்ன ஒரு முடிவு எடுப்போம்? அவங்களோட பழகணும் அப்படின்னு வரும்போது, ஒரு சூழல் வரும்பொழுது, அவங்களோட பேசணுன்ற ஒரு சூழல் வரும்பொழுது நாம என்ன முடிவு எடுப்போம்? ஐயோ அவங்க மோசமான நபர்களாச்சு, இதைத்தான் வந்து எல்லாருமே சொன்னாங்களே, ஒரு வகுப்புல இருக்கக்கூடிய ஒரு நாற்பது ஐம்பது பேர் மொத்தமா சொல்றாங்க ஒரு ரெண்டு பேர் மேல ஒரு தகவலை, அப்பனா அது உண்மையா தானே இருக்கும், அந்த ஐம்பது பேர் வந்து பொய் சொல்ல மா மாட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள உருவாக்கும். அப்போ அந்த ரெண்டு நபர்களை, அந்த ரெண்டு உங்களுடைய அந்த சக நண்பராக இருக்கக்கூடிய அந்த நபர்கள் மீது, உங்களுடைய சக மாணவனாக, உங்க வகுப்புல படிக்கக்கூடிய சக மாணவனாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு நபர்கள் மீது ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை சொல்லும் பொழுது என்னுடைய மனநிலை எப்படியாக மாறுது அப்படின்னா அவர் மீது ஒரு வெறுப்பு ஏற்படுது. இத்தனைக்கும் அந்த ரெண்டு நபரும் என் மீது எந்த வெறுப்பையும் காட்டவில்லை, என்னுடைய பொருளை திருடவில்லை, என்ன என்னை வந்து தாக்கு என் மீது எந்த தாக்குதலும் நடத்தவில்லை, என்னை பற்றி எந்த தகவலையும் பொய்யாக வெளியில பரப்பவில்லை அப்படின்னு இருந்த போதும் கூட இந்த ஐம்பது பேர் சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் என்ன பண்ணுவேன், அவங்க மேல வெறுப்பு காண்பிக்க ஆரம்பிப்பேன். ஏன்னா என்னையே அறியாமல் அந்த வெறுப்பை அவங்க மேல காண்பிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்படுவேன். எப் எது இந்த சூழல் எப்படி உருவாச்சு? நான் பெற்ற தகவல், நான் பெற்ற செய்தி, இந்த செய்தியை கொடுத்தது இந்த ஐம்பது பேர். அதன் மூலமாக என்னுடைய மனநிலையிலேயே பெரிய மாற்றத்தை எனக்கே தெரியாம இவங்க விளைத்திருக்கிறார்கள். நான் எந்த பேப்பரும் படிக்கல, எந்த செய்தியும் கேட்கல, எந்த ரேடியோலையும் எந்த செய்தியும் கேட்கல அப்படின்ற இல்லாத போதும் கூட இந்த ஐம்பது பேர் என்கிட்ட சொன்ன தகவல், அங்கொன்றும் இங்கொன்றுமாக சொன்ன தகவல் எனக்கு இந்த இரண்டு நபர்கள் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கு. அப்ப அவர்களை நான், அவர்கள் என்னிடம் அணுக வந்தாலும் கூட, நட்பு பாராட்ட வந்தாலும், நட்போடு என்னோட பழக வந்தாலும் கூட நான் என்ன பண்றேன், அவங்களை வெறுத்து ஒதுக்குறேன். அவங்க மேல எனக்கே அறியாம ஒரு கோபம் உருவாகுது. இப்படித்தான் இந்த பொய் செய்திகள் அப்படின்றது இந்தியா முழுவதும், இது வெறும் இந்தியாக்கான ஒரு விஷயம் கூட கிடையாது, உலக அளவுல இப்படித்தான் மாறி இருக்கு. இன்னைக்கு பொய் செய்தியை பேசக்கூடிய நபர்கள் யாராக இருக்கிறாங்கன்னா ஒரு நாட்டினுடைய அதிபர்களாக இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அப்போ ஒரு நாட்டினுடைய அதிபராக ஒருத்தர் இருக்காரு, பிரதமராக ஒருத்தர் இருக்காரு, அவருடைய வாயிலிருந்தே வந்து பொய் செய்திகள் ரொம்ப சர்வசாதாரணமாக வருது அப்படின்னா அந்த நாட்டினுடைய நிலைமை ஏற்படுத்தி யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த நாட்டுல செயல்படக்கூடிய ஊடகங்களை யோசிச்சு பாருங்க. அவர்கள் தான் உண்மை பேச வேண்டியவர்கள். ஆனால் அவர்கள் இன்னைக்கு எப்படியாக மாறி இருக்கிறார்கள்னா, இந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு வலதுகரமாக அவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்களாக இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க. அதனால அவங்களால ரொம்ப எளிதாக இன்னைக்கு பொய் செய்திகளை பரப்ப முடியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், அப்புறம் பிற சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வு திட்டமிட்டு கட்ட கட்டமைக்கப்பட்டு வருது. இது உலக அளவுல கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். உலக அளவுல இன்னைக்கு இஸ்லாமோபோபியா அப்படின்னா அறியப்பட்ட ஒரு விஷயமாக மாறி இருக்கு. இஸ்லாமிய அடையாளங்களோடு ஒரு நபர் இருக்கிறார் அப்படின்னா அவரை வந்து ஆபத்தானவர் என்ற அச்சத்தோடு அவரை அணுகக்கூடிய வகையில இன்னைக்கு உலக அளவுல மக்களினுடைய உளவியலில ஒரு மாற்றத்தை இந்த பொய் செய்திகள் ஏற்படுத்தி இருக்கு. அப்படின்ற போது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு விஷயம் இந்த பொய் செய்திகள் பரப்பக்கூடிய அந்த நபர்களும் இந்த பொய் செய்தியும் எவ்வளவு மோசமான மனித குலத்திற்கே எதிரான ஒரு விஷயம் அப்படின்றத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இன்னைக்கு இந்த பொய் செய்திகள் ஒரு பக்கம் வேகமாக பரவுவதற்கு காரணமாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி வந்து வெறும் நாம டிவி பார்க்கணும், இல்லை பேப்பர் படிக்கணும், இது மூலமா தான் நமக்கு செய்தி வரும். ஆனா இன்னைக்கு எல்லார் கையிலையும் மொபைல் வந்துருச்சு. மொபைல் வந்ததற்கு பிறகு நம்ம இன்னைக்கு டிஜிட்டல் உக யுகத்துக்குள்ள நம்ம இன்னைக்கு போனதுக்கு பிறகு எல்லாருமே இன்னைக்கு செய்தியாளர்களாக மாறி இருக்காங்க. தனிநபர் கூட இன்னைக்கு வந்து ஒரு செய்தி சொல்லக்கூடிய நபராக மாறி இருக்கிறார். அப்படியாக ஒரு வகையில் பார்க்க போனா அது ஒரு பாசிட்டிவான விஷயமாக இருந்தாலும், வரவேற்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும், அது அறிவியல் ரீதியாக ஒரு டெவலப் ஆயிருக்கும். ஆகவே அறிவியலை நாம் மறுக்கக்கூடாது, அந்த வகையில அது வரவேற்கக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இன்னொரு வகையில அது ஒரு ஆபத்தான விஷயம். எந்த வகையில் இது ஆபத்தான விஷயமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பொய் செய்திகளை பெரிய பெரிய ஊடகங்கள் பரப்பணுன்ற அவசியம் கிடையாது. சாதாரண ஒரு நபர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு சின்ன செல்போனை வச்சுட்டு அவர் ஒரு பொய் செய்தியை பரப்பணும்னு நினைச்சா அவரால் பரப்ப முடியும். அப்படியாக அவர் பதிவு செய்த அந்த பொய் செய்தியை அவர் வந்து தன்னுடைய சமூக வலைதளங்கள்ல போட முடியும். யூடியூப்பை பயன்படுத்த முடியும், ஃபேஸ்புக்கை பயன்படுத்த முடியும், ட்விட்டரை பயன்படுத்த முடியும். இதன் மூலமா குறைந்தபட்சம் சில ஆயிரக்கணக்கான மக்களை அது அடைய முடியும். அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மையை தெரியாமல் இன்னும் பலர் வந்து அதை இன்னும் தங்களுடைய நண்பர்களுக்கு பகிரலாம். அதன் மூலமாக இன்னும் பல ஆயிரம் பேருக்கு அது போய் சேரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு யுகத்துல நாம் இன்னைக்கு எது உண்மையான செய்தி, எது பொய் செய்தி அப்படின்றத சரியாக தெரிந்து கொண்டு, இந்த வெறுப்புணர்வு வெறும் ஒரு சமூகத்திற்கு எதிராக மட்டும் கிடையாது. இன்னைக்கு பல சமூகங்களுக்கு எதிராக, இல்ல பல நபர்களுக்கு எதிராக, இல்ல பல நம்பிக்கைக்கு எதிராக, பல சாதியினருக்கு எதிராக இப்படியாக பரப்பப்பட்டு வருது. அப்போ பொய் செய்திகளை சரியாக தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது அப்படின்றது நாம் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்கும் என்பதை உறுதி செய்யும். அந்த வகையில கேட்பது எல்லாமுமே உண்மை கிடையாது, பார்ப்பது எல்லாமுமே உண்மை கிடையாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. குறிப்பா இந்த டிஜிட்டல் யுகத்துல, குறிப்பா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வரக்கூடிய ஃபார்வர்ட் மெசேஜ், குறிப்பா நீங்க பார்க்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ், இது எல்லாத்துலயுமே. அதை தாண்டி நான் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் தான் சொல்லணும். இந்த இந்த லைன்ல அவங்களும் தான் இன்னைக்கு வராங்க. குறிப்பாக இன்னைக்கு டிபேட் ஷோலாம் பார்க்குறீங்க, செய்திகளை பார்க்குறீங்க, அதில் பேசக்கூடிய நபர்கள் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்துலேயுமே வந்து பொய் இன்னைக்கு பரவி போய் கிடக்கு. ஒரு விஷம் மாதிரி இன்னைக்கு பொய் பரவி போய் கிடக்கு. அந்த அளவுக்கு ஃபேக் நியூஸ் அப்படின்றது இன்னைக்கு பரவி போய் கிடக்கு. ஆகவே நீங்க ஒரு நியூஸை பார்க்குறீங்க, ஒரு தகவலை நீங்க கேட்குறீங்க, அது வந்து ஊடகங்கள் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய நபர் சொல்றாரு, ஏன் உங்க அப்பா அம்மா கூட வச்சுக்கோங்களேன், அவங்க கூட சொல்றாங்க அப்படின்ற போதும் கூட அது உண்மையா பொய்யா அப்படின்றது ஆராய வேண்டிய ஒரு விஷயமாக இந்த சூழல்ல இருக்குது. ஆகவே உங்களுக்கு சொல்றது அப்படிப்பட்ட தகவல்கள், குறிப்பா சென்சிட்டிவான தகவல்கள். சென்சிட்டிவானா என்னன்னா, இவன் இவனை குத்திட்டான், இவன் இவனை வெட்டிட்டான், இவன் எப்பயுமே இப்படிதான், இப்படிப்பட்ட நபர்கள் இப்படித்தான், இந்த மாதிரியாக பொத்தாம் பொதுவாக ஒரு சமூகத்திற்கு எதிராகவோ இல்லை தனிநபர்களுக்கு எதிராகவோ வரக்கூடிய அந்த பொய் செய்திகள், அந்த மாதிரியான செய்திகள் வந்துச்சுன்னா அது அதனுடைய உண்மைத்தன்மையை அறிய வேண்டியது ரொம்ப அவசியம். இன்னைக்கு நான் பொய் செய்திகளை பற்றி பேசும்போது அதே நேரத்தில் இன்னொரு இடத்துல இன்னைக்கு அது உண்மையா பொய்யா அப்படின்றதை கண்டறிவதற்கு அறிவியல் பல்வேறு விஷயங்களை உருவாக்கி கொடுத்துருக்கு. எந்த அறிவியல் இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்துல எவ்வளவு வேகமா நீ பொய் செய்தியை பரப்ப முடியும் அப்படின்றதுக்கான வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோ, அதே மாதிரி அதே அறிவியல் வந்து அது உண்மையா பொய்யா அப்படின்றதை கண்டறிவதற்கான வழியையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. பொய் செய்திகளை கண்டறிவதற்காக தனியா நிறைய டூல்ஸ் இருக்கு, உபகரணங்கள் இருக்கு. கூகுள் பல உப உபகரணங்களை கொடுக்குது, ஃபேஸ்புக் இருக்கு. பொய் செய்தியை மட்டுமே கண்டறிவதற்கான ஒரு நிறுவனங்கள் இருக்கு, ஊடக நிறுவனங்களே இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் டிஎன் ஃபேக்ட் செக்கிங் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கு. அது அந்த ஃபேக்ட் செக்கிங் அமைப்பினுடைய நோக்கமே வந்து பரப்பப்படக்கூடிய பொய் செய்திகளை கண்டறிந்து உண்மையை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது தான். இந்த மாதிரியான பல டூல்ஸ் இருக்கு, பல அமைப்புகள் இருக்கு. இதன் மூலமாக நாம் வந்து நம்ம கேட்கக்கூடிய தகவல் உண்மையா பொய்யா அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். அந்த டூல்ஸை பயன்படுத்தி நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு போட்டோ ஒன்று பரப்புவாங்க. அந்த போட்டோ வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ எடுக்கப்பட்ட போட்டோவா இருக்கும். அந்த போட்டோவை பரப்பிட்டு சொல்லுவாங்க, பாருங்க இதுல இருக்கக்கூடிய நபர் இவரை எப்படியாக தாக்குறார் பாருங்க, இவரை எப்படி வந்து நடத்துறாரு பாருங்க. அது வீடியோவா இருக்கலாம், போட்டோவா இருக்கலாம். அதை என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர், இவர் இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி பரப்புவாங்க. அப்போ அந்த வீடியோவை நீங்களே வந்து கூகுள் கொடுக்கக்கூடிய ஒரு டூல் இருக்கு. அந்த டூல்ல அந்த வீடியோவை நீங்க அப்லோட் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ எந்த சமயத்துல எந்த காலத்துல கூகுள்ல இல்லைன்னா எந்த பேஜ்ல எந்த வெப்சைட்ல இல்லைன்னா எந்த சமூக வலைதளங்கள்ல பதிவேற்றம் செய்யப்பட்டுச்சு அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிரும். அப்போ அதுல இருந்து நம்ம ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல நடந்த ஒரு நிகழ்வு, அதற்கான வீடியோ அப்படின்றத நம்மளை கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நாம இது உண்மை இல்லை, இப்ப சொல்லப்படக்கூடியது உண்மை இல்லை, இருபது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோவை இப்போ வேற வேற ஒன்றாக இவங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஒரு பொய் செய்தியை ஒரு செய்தியை பார்க்குறோம், இந்த மாதிரி அடுத்த நபர் மீது வெறுப்பை உமிழக்கூடிய வகையில ஒரு தகவலை பார்க்குறோம் அப்படின்னா, நீங்க போய் நான் சொன்ன மாதிரி இந்த டிஎன் ஃபேக்ட் செக் இருக்கு, you turn அப்படின்ற ஒரு இணையதளம் இருக்கு, நம்ம நண்பர் ஜுபைரை வந்து ஆல்ட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 ஊடகத்தை வச்சிருக்கிறாரு. இதெல்லாமுமே வந்து பொய் செய்திகளை கண்டறிந்து உண்மையை மக்களிடம் சேர்க்கக்கூடிய ஊடகங்கள். ஸோ இந்த ஊடகங்கள்ல போய் நீங்க செக் பண்ணலாம். ஆகவே நாம் இன்னைக்கு நம்மை சுற்றி வந்து பொய் செய்திகள் பரவி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். ஆகவே அதுதான் உண்மைன்னு நம்பி நாம் எதிர்வினை ஆற்றக்கூடாது அப்படின்றதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான மெசேஜ். ஆகவே வரக்கூடிய செய்திகளை சரிபார்க்க வேண்டும், சரிபார்த்து ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். அதற்கு இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. எடுத்த எடுப்புலேயே வந்து நாம வந்து உணர்ச்சி வசப்பட்டு பொய் செய்திகளுக்கு ஆட்பட்டு நாம தவறான ஒரு நடவடிக்கையை ஈடுபடக்கூடாது அப்படின்றதான் உங்க முன் நான் உங்களிடம் இந்த செய்தியின் மூலமாக முன்வைக்கக்கூடிய கருத்தாக இருக்குது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.